என் கூட விளையாடவா, என் கூட விளையாடவா, என் கூட விளையாடவா. அக்கா.
என்னம்மா?
அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது, மனுஷங்களை சாப்பிடணும் போல இருக்கு.
உனக்கு பசிக்குதா? மனுஷங்களை சாப்பிடணுமா? உடனே ஏற்பாடு பண்றேன். ஏ மாய கண்ணாடியே, நாங்க எந்த மனுஷங்களை சாப்பிடுறதுன்னு உன் மாய கண்ணாடியில காட்டு.
ஏ ரத்த காட்டேரி, சாமும் டாலிஷும் அங்க பலூன் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. நீ போய் அவங்கள சாப்பிடு. <laughs>
பலூன் வச்சு விளையாடுறீங்களா? தோ வரேன்.
ஏ டாலிஷே, பாத்தியா உன் பலூன் உடைஞ்சிருச்சு. என் பலூன் உடையவே உடையாது. என் பலூன் சூப்பர் பலூன் பாத்தியா?
அண்ணே, உன் பலூன் கொஞ்சம் தாயே, நான் விளையாட்டு தரேன்.
அதெல்லாம் தர முடியாது. என் பலூனும் உன்னால போச்சு. எனக்கு ஒழுங்கா பலூன் தாடா. என் பலூன் வேணும் வேணும்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு ஆன்டி பலூன் எடுத்துட்டு வராங்க. வாங்கண்ணே, அங்க போய் நம்ம பலூன் வாங்கிக்கலாம்.
வா போலாம்.
ஆன்டி, பலூன் விக்கிறீங்களா?
ஆமாப்பா, இந்தா.
பலூன் சூப்பரா இருக்கே, இதை நானே வச்சுக்க போறேன்.
விளையாடுங்க விளையாடுங்க.
ஏய், எனக்கு தாடா. டேய், மரியாதையா தந்துடுறா. எனக்குடா இது? டேய், நான் தான்டா ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஏய் தந்துடுறா. டேய் குடு. நான் தர மாட்டேன். குடுடா. தர மாட்டேன். குடுடா. தர மாட்டேன். டேய் டாலிஷே, நம்ம சண்டை போட்டுனே எங்கடா வந்துட்டோம் தெரியலையாடா. பாக்குறதுக்கு ஏதோ பேய் பங்களா மாதிரியே இருக்குடா. வாடா, சீக்கிரமா ஓடிடலாம். சரிடா வாடா. ஐயோ டாலிஷே ஓடு. திரும்பி பார்க்காத ஓடி வா டாலிஷே.
எங்க ஓடுறீங்க? உங்களால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிடுறேன்.
ஓ தங்கச்சி, போ, போய் நல்லா சாப்பிடு.
டாலிஷே, நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன். ரத்த காட்டேரி, உங்க தங்கச்சி எங்களை சாப்பிடறதுக்கு முன்னாடி நாங்க உங்க கூட ஒரு கேம் விளையாடிக்கிட்டுமா?
கேமா? அக்கா, எனக்கு கேம்னா ரொம்ப பிடிக்கும், நான் போய் விளையாடிட்டு வரவா?
போ போ, போய் விளையாடு.
சரி ரத்த காட்டேரி ஆண்டி, நாங்க 1 2 3 4 என்றோம், நீங்க அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க. 1 2 3 4.
வா வா.
டேய், நீ என்ன உண்மையாவே கேம் விளையாடுறியா? அந்த பைத்தியக்கார பையங்க போய் ஒளிஞ்சுக்கிச்சுங்க. இதான் கரெக்டான டைம், வா நம்ம ஓடிடலாம். ஓடு ஓடு.
அக்கா, அவங்கள காணோம்.
ஆ, நம்மள ஏமாத்திட்டாங்களா?